வணக்கம், நான் உங்களோட பூபதி. இன்றைக்கி நம்பிக்கை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு கதை பார்க்கலாம். இந்த நம்பிக்கைன்னா என்ன? இந்த நம்பிக்கையோட அடிப்படையில் தான் வந்துட்டு வெற்றி, தோல்வி, விசுவாசம் இது எல்லாமே அடங்குது. ஸோ அது தொடர்பான ஒரு கதை தான். ஒரு ஊரில் ஒரு வயசானவர் இருக்கார். அவர் ரொம்ப நாளாக ஒரு கம்பெனி ரன் பண்ணிட்டு வர்றாரு. அவருக்கு வாரிசுலாம் யாருமே கிடையாது. அந்த கம்பெனியில் ஒரு 100 பேர் வேலை செய்கிறாங்க. நல்லா ஒரு வசதி வாய்ப்பில் நல்லா நிறைஞ்சிருக்காரு. ஸோ அவருக்கு அப்புறம் அந்த கம்பெனி யார் பார்க்க போகிறாங்க, யாருக்கு அந்த பொறுப்பெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு அவர் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருக்கிறாரு. அப்போ திடீர்னு ஒரு யோசனை, சரி நம்ம கம்பெனியில் நமக்காகவே தானே எல்லாம் வேலை செய்கிறாங்க, நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களையே ரொம்ப திறமையானவங்க, நம்பிக்கையானவங்க யாரோ அவங்களுக்கு வந்து முழு பொறுப்பையும் கொடுத்துர்லாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதுக்காக 100 பேரையும் அழைச்சி இந்த 100 பேரில் எப்படி யார் சிறந்தவங்க, யார் நம்பிக்கையானவங்க, யார் கரெக்டாக இதை வழி நடத்தி கொண்டு போவாங்க அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படி யோசிக்கும் போது திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை வருது. என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு பை நிறைய விதைகளை வந்து எடுத்துகிட்டு வர்றாரு. ஒரு செடியை வளரக்கூடிய விதைகள் எடுத்துகிட்டு வந்து அவர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற 100 பேரையும் வர சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் இந்த மாதிரி சொல்கிறார். நான் உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு விதை தரேன், யார் ரொம்ப நல்லா செழிப்பாக இந்த செடியை வளர்த்தி எடுத்துகிட்டு வரீங்களோ அவங்க தான் இந்த கம்பெனியோட அடுத்த உரிமையாளர். நீங்கள் வந்து இந்த கம்பெனியில் வேலை செஞ்சதுக்கு நன்றி கடனாக இந்த கம்பெனியை உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு 6 மாதம் டைம் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதை கொடுக்குறாரு. எல்லோரும் அந்த விதையை வாங்கிட்டு போய் பத்திரமா ஒரு ஒருத்தர் அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி தொட்டியில், அதாவது மண் தொட்டி இல்லை பிளாஸ்டிக் தொட்டி, கவர், அது மாதிரி நிறையா எல்லாத்துலேயும் போட்டு வளர்த்துறாங்க. அப்படியே நாட்கள் கடக்குது. 6 மாதம் ஆகிடுது. எல்லோரும் செடியை எடுத்துகிட்டு இன்றைக்கி வரக்கூடிய நாள். எல்லோரும் அவளோட யார் செடி நல்லா வளர்ந்துருக்கும், யாருக்கு அந்த கம்பெனி கிடைக்க போகுதுன்னு ரொம்ப ஒரு ஆர்வத்தோடு இருக்காங்க. எல்லோரும் அவங்கவுங்க வளர்த்தின செடியை எடுத்துகிட்டு கம்பெனிக்கு வராங்க. அதில் ஒருத்தரது மட்டும் செடி வளரவே இல்லை. அவருக்கு ரொம்ப அவமானமாகவும் இருக்குது. என்னடா ஓனர் நம்ம மேலே இவ்வளோ நம்பிக்கையாக சொன்னார், நம்மளை மட்டும் இந்த செடியை வளர்த்தவே இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டே உட்காந்துருக்கான். அவனோட மனைவி சொல்கிறான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நமக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அதான் நடக்கும். நம்ம வேணும்னே இதை பண்ணல, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு தண்ணி ஊற்றினோம், உரம் வச்சோம், பராமரித்தோம், ஆனால் செடியே வளரலை, இது நம்மளோட தப்பு இல்லை, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, உங்கள் முதலாளி கேட்டால் நடந்ததெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த கணவனை வந்து அவளோட மனைவி ஊக்குவிக்கிறான். ஸோ அதையும் எடுத்துகிட்டு எல்லோரும் நம்ம கேலி பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே தயங்கி தயங்கி அந்த வெறும் தொட்டியை மட்டும் எடுத்துகிட்டு வரான். எல்லோரும் அந்த மீட்டிங் ஹாலில் அசம்பிள் ஆகுறாங்க. அந்த முதலாளியும் வராரு. எல்லார் செடியும் பார்வையிடுறாரு. யாரோட செடி ரொம்ப வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பார்த்து ஒருத்தர் செலக்ட் பண்ணி அவர் மேலே வர சொல்கிறாரு. எல்லோரும் இவருக்கு தான் கம்பெனி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்கும்போது அவர் மேடையில் சொல்கிறாரு, செடியே வளராத ஒருத்தர் வந்திருக்கார் இல்லையா, அவரையும் மேடைக்கு வர சொல்லி அவருக்கு தான் நான் கம்பெனி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாத்துக்கும் ஒரே ஆச்சரியம், ஒரே கோபம். நம்ம இவ்வளோ அழகழகாக செடி வளர்த்திட்டு வந்திருக்கோமே, நமக்கெல்லாம் இல்லாமல் செடியை வளர்த்தாது இவனுக்கு எதுக்கு கம்பெனி கொடுக்குறாங்க அப்படின்னு. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, நான் உங்க எல்லாருக்கும் கொடுத்த விதையை வந்து சுடுதண்ணியில் வேக வச்சு தான் கொடுத்தேன். ஸோ அது முளைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்புறம் எப்படி உங்களோட விதையெல்லாம் வந்து செடியாக முளைச்சிருக்கும்? ஸோ நீங்கள் நான் கொடுத்த விதையை தவிர அதே மாதிரி மாற்று விதையை வாங்கி முளைக்க வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து செடியை வளர்த்தணும், அந்த செடியை வளர்த்தி அது பெருசாக அதை காமிச்சு அது மூலமாக கம்பெனி அடையணும்னு நினச்சிங்களே தவிர என்னோடய நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றிக்கல. ஸோ அதனால் நான் அவருக்கு தான் அந்த கம்பெனி கொடுக்க போகிறேன்னு சொல்கிறாரு. ஸோ இது மாதிரி தான் நம்ம லைஃப்லேயும் ஒருத்தர் நம்மளை நம்புகிறாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கை என்றைக்குமே காப்பாற்றணும். இது போகிற கதைகளை நீங்கள் தினமும் கேட்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.